நம்முடைய நகல்களாக நம்முடைய வாரிசுகள் உருவாகணுன்ற அவசியமே இல்லை. அதுலேருந்து அவங்க மாறுபட்டு வெளியில் வரும்பொழுது தான் இது வாரிசுகளின் காலம் என்பதை நாம் உணர்ந்தால் முழுக்க முழுக்க புதிய பார்வைகள் அவங்களேருந்து வேறுபட்டு விலகி வந்ததுனால இன்றைக்கு பல மடங்காக அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. வணக்கம் என் அருமை பூங்காற்று நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய வணக்கம். கடந்த பதிவில் ஒரு செய்தியை நான் தொடரும் என்று தொக்க வச்சுட்டு அடுத்த வாரம் சொல்கிறேன்ற மாதிரி நான் வந்துட்டேன். அதில் என்னென்னா, இது வாரிசுகளுடைய காலம் என்பதை நம்ம உணர்வது எப்போது? அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கலைன்னா நம்முடைய ஸ்பேஸ் காலியாயிரும். எனவே அதை ரொம்ப அழகாக கையாள வேண்டியது எப்படி என்பதை பற்றி தான் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச குடும்பத்தில் ஒரே ஒரு பையன், ரொம்ப செல்ல பையன். அவனை அப்படி பொத்தி பொத்தி போத்தி போத்தி வளர்த்து அடகாத்து வளர்த்து அவன் எந்த சுய முடிவும் கேட்க மாட்டான். இதை எடுத்து இப்படி வைக்கட்டுமாமா, அதை எடுத்து அப்படி வைக்கட்டுமாப்பா, எதுவாக இருந்தாலும் அவங்கள பெற்றோரை கேட்டு தான் செய்வான். அவனே சுயமாக அவனை சிந்திக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அப்படியே அவன் வளர்த்து ஃப்ரேம் ஆஃப் மைண்டுக்குள்ளே அவன் இருந்துட்டான். ஆனால் அவன் வாலிபனான பிறகாவது சுயமான முடிவுகள் எடுப்பான்னு பார்த்தா அப்பவும் இல்லை. சரி, அவனுக்கு திருமணமான பிறகு அவன் மாறுவானான்னு பார்த்தா அப்பவும் இல்லை. எல்லாத்தையும் அவரை சரியான அம்மா அப்பா பிள்ளையா அவனை வளர்த்துருக்குறாங்க. அவன் மனைவி கேட்பாங்களே, என்னங்க இதுக்கெல்லாம் கூட கேட்கணுமா, நம்மளே முடிவு எடுக்க இல்லை இல்லை அவன் கேட்டு செய்வான். ஏன்னா அந்த ஃப்ரேம் ஆஃப் மைண்ட்லேயே அவன் வந்துட்டான். ஒரு சிறு முடிவுன்னாலும் பெற்றோரை கேட்டு தான் செய்யணுங்கிற அந்த வளர்ப்பு அது எங்கே போய் முடியும்னே எனக்கு தெரியல. அவன் இன்னும் அவனுக்கு வருங்காலம் கொட்டி கிடக்கு. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, அட பரவாயில்லையே, இப்படி எல்லாத்தையும் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிறான், அப்படி நல்ல பிள்ளையா, கல்யாணம் ஆன பிறகும் கூட எங்களை பேச்சு கேட்டு தானே நடக்கிறான் அப்படின்னா ரொம்ப நல்ல பிள்ளையா வளர்த்துருக்காங்கன்னு நினைப்பீங்களே. இல்லைங்க, அது ஒரு காலம் இல்லை. பெற்றோருடைய ஆற்றல் சில நேரங்களில் குறைவாக இருக்கலாம். இந்த பையனுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கலாம், ஆற்றல் நிறைய இருக்கலாம். அதை வெளிப்படுத்தவே வாய்ப்பு கொடுக்கலன்னா அது எப்படி? அது நான் கேட்குறேன், ஒரு ஜெராக்ஸாக பிள்ளைகளை உருவாக்குகிறது எந்த வகையில் சரி? நம்ம சிந்தனையிலேருந்து மாறுபட்ட சிந்தனைகளை கொண்டவர்களையும் நம்ம அனுமதிக்கணும். அதன் மூலமாகத்தான் ஒரு அழகான ஒரு வடிவம் கொண்ட நல்ல பிள்ளைகளை வருங்காலத்தில் நம்ம உருவாக்க முடியும். மாற்றி யோசிக்கிறதுன்னு திரையுலகில் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு நம்ம அனுமதித்து பார்க்கணும். தந்தையை விஞ்சிய தனையர்களுடைய வரலாறெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க எல்லாமே மாற்றி யோசித்தவங்க தான், அவுட் ஆஃப் the ஃப்ரேமுக்கு வந்தவங்க தான். அவங்க பாணியிலே சிந்திச்சாங்கன்னா திரும்ப திரும்ப அதே மாதிரியான ஒரு கடையோ அதே மாதிரி நிறுவனத்தையோ தான் நடத்தியிருப்பாங்க. இன்றைக்கு தமிழகத்தில் வளர்ந்து நிற்கிற மாபெரும் நிறுவனங்களுடைய இளைய தலைமுறையினுடைய பார்வைகள் எல்லாம் முழுக்க முழுக்க புதிய பார்வைகள், அவங்களேருந்து வேறுபட்டு விலகி வந்ததுனால இன்றைக்கு பல மடங்காக அவங்க வளர்ந்துருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தையெல்லாம் நம்ம பேசுகிறது கட்டுப்படி ஆகாது, அது முறையும் இல்லை. ஏன்னா ஒரு தனியார் சேனலில் ஒருத்தர் தனிப்பட்ட மனிதரை பற்றி நம்ம அதிகமாக பேசிட முடியாது. அவங்கெல்லாம் அபாரமாக வளர்ந்துருக்காங்க என்பதை யாராவது மறுத்துற முடியுமா? அவங்க சுதந்திரமாக சிந்திக்க விட்டது தான் காரணம். அதாவது நீ இறங்கி பாரு, பண்ணி பாரு, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் என்று சிங்கம் என்ன பண்ணும், ஒரு கிழட்டு சிங்கம் மரத்தடியில் அமர்ந்துக்கிட்டு தன்னுடைய குட்டிகள், தன்னுடைய இளைய தலைமுறை வேட்டையாடுறதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி அவங்க ஜெயிக்கிறத பார்த்து ரசிக்கிற மனோபாவத்தை வளர்த்துக்கணுமே தவிர சுதந்திரமாக முடிவெடுக்கிற அனுமதிக்கிற அந்த மனோபாவத்தை கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம தான் தான் முடிவெடுக்கணும், தன் வழியில தான் சிந்திக்கணுன்ற மனோபாவத்தை வந்து வெளியில் வரணும். ஜெராக்ஸுகளை உருவாக்குகிற தவிர மூத்த தலைமுறை இனி ஒருபோதும் செய்ய வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன். நம்முடைய நகல்களாக நம்முடைய வாரிசுகள் உருவாகணுன்ற அவசியமே இல்லை. அதுலேருந்து அவங்க மாறுபட்டு வெளியில் வரும்பொழுது தான் அவர்கள் பெரிய பெரிய வெற்றிகளை அடைகிறாங்க என்பதற்கு நான் பல உதாரணங்களை சொல்ல முடியும். இது வந்து அவங்களுடைய காலம், இது நம்முடைய காலம் என்பது கிட்டத்தட்ட ஓய்வு பெற்ற காலம். அதனால் அவர்கள் அனுமதிச்சா தான் தெரியும். அது வந்து சில சில அறிகுறிகள்லேயே அவங்க வந்து காட்டி கொடுத்துருவாங்க. இவங்க ரொம்ப நல்லா வருவான், ரொம்ப நல்லா முடிவெடுக்கிறான், சின்ன சின்ன வெற்றிகளை அடையும் பொழுதே இவன் பெரிய முடிவுகள் எடுக்க போகிறான், பிரமாதமாக வருவான் என்று நமக்கு தெரியும். அப்போ நம்ம வந்து அவங்கள எவ்வளோ தூரம் அவங்களுக்கு கயிறு கொடுக்க முடியுமோ கயிறு விட்டு அவங்கள அனுமதித்து அவங்கள அந்த மாடை வந்து மேய விடுற அந்த கதையாக அவர்களுக்கு நல்ல பரந்த வெளியை நம்ம வந்து உருவாக்கி கொடுக்கணும். இது வந்து வாரிசுகளின் காலம் என்பதை நாம் உணர்ந்தால் நமக்கு கௌரவம். இப்போ இளைய தலைமுறை வளர்வதற்கு நாம் அனுமதிக்கிறோம்னு அர்த்தம். அவர்களை அனுமதிக்கிறது தான் புத்திசாலித்தனம், அவர்களை வளர விடுவது தான் புத்திசாலித்தனம். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் அமைத்து கொடுத்தால்தான் இளைய தலைமுறைக்கு அவர்களுடைய காலம் வசந்த காலமாக இருக்க முடியும், நம்முடைய காலம் வசந்த காலமாக இருக்க முடியும். வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.